செய்யற குழம்பு கோழிக்கறி பிரேவ் பண்ணிட்டியா? கோழிக்கறி தொட்டுத்துக்கு என்ன செஞ்சுக்கிற?
ஆ, கொத்தரக்காய் போட்டு செஞ்சு வச்சுக்கிறோம்.
ஏய், கொத்தரக்காய் தொண்டையிலே குத்தம் வேணாம். அது என்னப்பா செஞ்சுக்கிற? ஆ, கோழிக்கறி தொட்டுத்துக்கு ரசம் வை, நல்லா இருக்கும். பொண்டாட்டியை கட்டி வச்சுக்கிறான் பாரு, பொட்டை பையன், ரசம் வைக்க தெரியாதான். ஓ, ரசம் ரசம் வைக்க தெரியாது சொல்லு. ஆ, மா ரசம் வைக்கணும்னா மா ரசம் வைக்கணும்னா பூண்டு வைக்காத, மிளகா வைக்காத, மிளகு வைக்காத, தக்காளி வைக்காத, புளி வைக்காத, ரசம் வை. அஞ்சு ரூபாய் எடுத்துக்கோ, கடைக்கு போ, முருகத்தூள் பாயிட்டு வாங்க, சுட்டாளி போட்டு விலை கொடுத்தேன்னா புடுங்குது உங்க வீட்டுக்காருக்கு பின்னாடி. வாமா, அவர் கோயிலுக்கு ஓடி போட்டுக்கிறாரு. வா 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 வா.
அடி ஆயிரம் கோடி நிலாவிரில் பூத்த முகம் மாறி முகம் மாறி எங்கள் ஆதி சிவன் மகன் மேரி முழு கண்ணீரி திருகண்டீரி. அடி ஆயிரம் கோடி நிலாவிரில் பூத்த முகம் மாறி முகம் மாறி எங்கள் ஆதி சிவன் மகன் மேரி முழு வெந்நீரு திருவெண்ணீரு. அந்த ஆயிரம் பக்தர்கள் தங்கி இருப்பது வேரோடு எம்மா வேரோடு எங்க பாலமுருகனும் வாழ விடும் அது செந்தூரு திருச்செந்தூரு. ஏண்டா சாமி வந்து விட்டாரா?
ஆ, உங்க வீட்டுக்காரர் வந்துட்டாருமா.
எங்க இருக்கிறாரு?
அந்த உள்ள உள்ள நக்கிறாருமா.
வருகிறார் போகிறார் அமர்ந்து நிற்கிறான்னு சொல்லு.
அதாம்மா வருகிறாருமா, இதோ வருகிறார்.
சென்று பார்க்கணும். என்னங்க
எவ்வளோ பேர் வாயிடா எப்பா,
என் கணவனுடைய அழகி சௌந்தரியத்தை பார்த்தாடா?
கொஞ்சமா நான் உங்க வீட்டுக்காருங்க எல்லாம் சோழ கோழி பொம்மை மறிக்கிறாரு பேரு.
என் என் புருஷ அழகு அந்த பொம்பளைக்கு தான் இருக்கும்.
யாரும் கிடையாது. பதினஞ்சு இட்லி ஒன்னா போகும் பாரு வாயில.
சுவாமி ஆலயமாகும் மங்கையமானது அதிலண்டாடும் கொண்டாடும் காலை பொழுது நல் காலை பொழுது ஆலயமாகும் மங்கைமானது. அம்மாடி ஆசி ஆசிடா கண்ணே ஆசி. ஆலயமாகும் மங்கை மனது அதிலண்டாடும் கொண்டாடும் காலை பொழுது நல் காலை பொழுது காலை பொழுது. சுவாமி மன்னரிட்ட தாரி பொன்தாரி மனம் என்னும் வேலி தன்வீதி. மன்னரிட்ட தாரி பொன்தாரி மனம் என்னும் வேலி மன்னரிட்ட தாரி இளமையில் ஒரு பாவம் முதுமையில் ஒரு பாவம், இளமையில் ஒரு பாவம் முதுமையில் ஒரு பாவம், தேவனின் கோவிலில் தேவியின் பாதமே ஆலயமா அரிரண்டாலும் கொண்டாலும் காலை பொழுது. சுவாமி, உங்கள் திவ்ய தரிசன பொற்பதற்கு பன்னீரால் பாத்தை காலாய்மை பற்றால் துடைத்து உன் அருமை மனைவியால் கூடிய மரகதவழி நமஸ்காரங்கள்.
அடி கண்டே மரகதம், என் பாதர் விதத்தை சேர்த்தபடியால் எப்படி வந்திருக்கும் தெரியுமா? அடியாத்தாயோ அடியாத்தாயோ என்னால் மறித்தே அருமை என் கண்ணே வாயே. அடியாத்தாயோ என்கால் பணிந்தே அருமை என் கண்ணே வாழி பாசமாயத்தால் பணிந்த என் பாவையே வாழி வாழி. அடி அடி செல்வியே அழைத்த செய்தியே அடி செல்வியே நான் அழைத்த செய்தி அடி போதி வஞ்சனமே என் என் பாதரமதத்தை சேமித்தபடியால்
சுவாமி, நீங்க இத்தனை சபை தவங்களை செய்தி என்னமோ, நீங்க இத்தனை சபை மத்தவங்களை என்னமோ, அது என்னமோ எனக்கு அந்த ஒரு காரணத்தங்காரிய தெரியும். இத்தகைய பேர்பட்ட சபையிலே
ஆனந்தன், ராமாபுரமா ராமாபுரம் ஆனந்தன் ஐநூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பை கொடுத்துருக்கிறார். ஆமா, எப்பவுமே நூறு ஆண்டு காலம் குடி கொடுத்துருமா, இப்படியே நூறு ஆண்டு காலம் வாழ வேண்டும் ஆனந்தன்.
ஏ நூற்றி ஒரு ரூபாய் கொடுத்திருக்கிறா. நன்றி வணக்கம்.
நானூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா சொல்லிட்டு விடுமா.
சொல்லிட்டு போங்க, நூறு ரூபாய் சொல்லிட்டு போங்க. சுவாமி
நூத்தி ஒரு ரூபாய் ஆனந்தன் அன்பளிப்பு.
என்னங்க
அடி பெண்ணே,
என்னம்மா எதுக்கு கூப்பிட்டுன்னு கேக்குறியா?
என்ன எதற்காகடா?
அவர் எதுக்கு கூப்பிட்டுன்னு கேக்குறியா? மா, பாரத போர் நடந்தது அல்லவா?
ஆமா,
பாரத போர்ல கௌரவர் கூட்டம் அனைவரும் மாட்டி விட்டார்கள்.
நூறு பேரும் இறந்து விட்டாங்க.
நூறு பேரும்.
சரி,
ஏன்னா இவங்க ஃப்ரெண்டு அவங்க.
இரண்டா
ஆமா, துரியோதன கூட்டம் ஒரு ஃப்ரெண்டுமா.
இரண்டா அவர் கேட்கிற, அவர் என்ன சொல்றாரு பார்க்கலாம். தாலி அர்த்த பையா.
கண்ணே,
ஐயோ சொல்லுங்க சுவாமி. இத்தனை பேர் பெற்ற சபையிலே அதி சீக்கிரம் நான் அழைத்த நோக்கம் என்ன?
உன்னை எதற்கு வரவேற்றான் தெரியுமா?
காரணம் என்னங்க?
என் உயிருக்கு மேல் நண்பனாகப்பட்டவன் கௌரவர் கூட்டம்.
ஆமா,
ஆ
அந்த கௌரவ கூட்டத்தையே பஞ்ச படாதிபத்தி தேவடியால் பெற்ற மக்கள் அந்த பாண்டவர் அடியோடு அழைத்தார்கள். ஆனால் அதிலே வஞ்சம் நெஞ்சிலே வஞ்சம் தரித்தவன் அந்த பலாட்டிய பீமன். அதனால் பாண்டவரை யுத்தம் செய்து அவர்கள் அடியோடு வேறெடுக்க வேண்டும்.
பாண்டவரோட யுத்தத்துக்கு போவாருன்னு சொல்றேன்.
ஆமாம்.
டேய், பாண்டவரா சர்வ சாதாரண ஆளா?
என்னவா? அதானே.
அவங்க எப்பேர் கொண்டவங்க, அவங்க பராக்கிரமன்னு, அவங்க வீரம் என்ன, அவங்க தீரம். எவனா எவனா சேர்த்து மாற நம்மளுக்கு என்ன ஆகுது?
அப்ப உங்க வீட்டுக்காரர் பொட்ட பையன் சொல்றியா? அவரு வீரன் என்னன்னு தெரியுமா?
என்ன அப்படி வீரம் தான் நீ தான் நீ தான் சொல்லு.
அவருடைய தீரம் என்னன்னு தெரியுமா? அவருடைய பராகம் என்ன தெரியுமா? மோ, உங்க வீட்டுக்காரர் சீர்வதிலே சிங்கக்குட்டி, பாய்வதிலே புலிக்குட்டி, ஓடுவதிலே மான்குட்டி, துள்ளி துள்ளி நடப்பதிலே முயல் குட்டி,
அடே அடே. அவர் வீரத்தை பத்தி சொல்ற, அவர் அந்த பக்கம் திரும்பி நின்னு கிடக்கிறாரு.
வாரி வாரி துடத்திலே உங்க வீட்டுக்காரர் நம்ம பன்னிக்குட்டி.
அப்படியா
ஏய் கண்ணே,
சுவாமி? எவனா எவனா எங்கனா போய் சேர்த்து போறான்.
ஆ
உனக்கு பொண்டாட்டிக்கிறா, புள்ள பிறக்கும் போது, குழந்தை பிறக்கும் போது அதை வச்சுன்னு பாரியாண்ணா.
உள்ள போற போது பாரு என்ன
நான் அவனா கூட சண்டைக்கு போறேன், இவனா கூட சண்டை போறேன். நீ எதிர்க்கக்கூடிய ஆறு சர்வசான ஆட்கள் கிடையாது.
அடி அறிவற்றவளே, ஏய், அவன் எவனாக இருக்கட்டும், என் வஞ்சத்தை தீர்க்க வேண்டும். உன்னை அழைத்து அன்போடு விடைபெறுவன் அழைக்கிறேன்.
ஒரு ஒருத்தருடைய யுத்தத்துக்கு போறேன்னு சொன்னா உனக்கு நிகரான ஆளு நீ யுத்தத்துக்கு போகணும்.
ஆமா
உன்னுடைய சரிபல உன்னுடைய அதிகமான பலம் படைத்தவர்கள் எப்படி வீராதி வீரர்கள் மண்ணோடு மண்ணாவிட பாண்ட வைத்து அவனை சாதனை நினைச்சீங்கயா?
ஆமாம். ஓ,
சாமி நீங்க போகலாமா சாமி, போகலாமா போகலாமா சாமி, போகலாமா? புண்ணிய பாண்டவரை எதிர்த்து நீங்க போகலாமா?
ஏய்,
அவனை சர்வசான ஆளாடாங்க, சர்வசான ஆளான்னு
ஆ
என்ன
அவன் எப்படியுடைய பராக்கிரம் படைத்தவன்.
அவன் எப்படி நாயே, அவன் எப்படிப்பட்டவன் இருந்தால் என்ன?
நாயா உண்மை சொன்ன அப்படிதான் குத்துட்டு கோடைத்துன்னு
என்ன
கருப்பாகிற பொம்பளை அடிக்கிற மாதிரி வயிற்றுல குழந்தைக்குது. என்ன அது பொம்பளை மாட்டி நாச்சுன்னு வர்ற?
பின்னாடி அடிக்காது, குழந்தைக்கு பின்னாடி ஒன்னு அடிக்காது.
ஆ பின்னாடி அடிச்சா சுத்து முன்னாடி தானே வருது.
ஏண்டா வாங்க திருமதி கர்ப்பிணியாக இருக்கின்றார்.
ஆமா, சொல்லிட்டு போலாம்.
பாவத்திற்கு புறப்படும் என்றால் எனக்காக பரிந்து பேசாமல் ஏவர்கள்
ஒரு மரியாதை, ஒரு மரியாதை பொண்டாட்டி கிட்ட சொல்லிட்டு போனா போற வேலை நல்லது நடக்கும் அப்படின்னு ஒரு கௌரவத்துக்காக சொல்லிட்டு போறோம்.
பேசுற வார்த்தை பத்தியா?
ஆ
அடியே
சுவாமி,
ஹலோ கேமராமேன், கேமராமேன்
என்ன பாண்டுவன் தெருவிற்கு புறப்படுகின்றேன். இறைவனுக்கு முடியவே முடியாதா?
சார்ஜ் சார்ஜ் போட்டு
போய் வார் விடை.
அதான் முடியாதுன்னு சொல்லிட்டேனே.
ஏய், அது இப்படி சொல்லுவாங்க.
சுவாமி சுவாமி.